பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு இன்னைக்கு கிராம சபா இல்லை அப்படின்னு அரசாங்கம் அறிவித்த அந்த அறிவிப்பை நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு நண்பர் வந்து ஒரு கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தார். என்னன்னா, இந்த மாதிரி அரசு வெளியிடக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கிடைச்சிருது, நீங்கள் எப்படி வந்து அதெல்லாம் எடுக்கிறீங்க? இப்போ பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க, வருவாய்த்துறையில் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க, இந்து அறநிலையத்துறையில் ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இது உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைச்சிருது, உடனே எப்படி கிடைச்சது, நீங்கள் எப்படி வந்து வீடியோ பதிவு பண்ணுறீங்க? இந்த வழிமுறையை எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்களும் வந்து அந்த ஆவணங்களை போய் உடனே உடனே நாங்கள் எடுத்துக்கிடுவோம்ல, எங்களுக்கும் தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. இவ்வளவு காணொலிகளை நாம் வந்து வெளியிட்டிருக்கிறோம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறோம். இதில் பாதிக்கு மேலே அரசு வெளியிட்ட தகவல்களை வைத்து நம்ம வெளியிட்ட வீடியோக்கள் தான் நிறைய. இதை எப்படி வந்து எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நாங்கள் அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெப்சைட்டாக உள்ளே போய் நாங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ இந்து அறநிலையத்துறை வெப்சைட் இருக்குன்னு வச்சுக்கல, இந்து அறநிலையத்துறை வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு செய்திகள் அப்படிங்கிறதுல இன்னைக்கு ஏதாவது புதுசாக செய்தி வந்திருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் அந்த வெப்சைட்டில், அதை பார்ப்போம். அதே மாதிரி ஊரக வளர்ச்சித்துறை வெப்சைட்டு போவோம், அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டு போவோம். இப்படி மாவட்ட லெவலில் இருக்கக்கூடிய வெப்சைட் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனியாக வெப்சைட் இயங்குது இல்லையா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம மாவட்டத்தில் ஏதாவது புதிய செய்திகள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்படி வந்து நம்ம ஒவ்வொன்றையும் வந்து தேடிக்கிட்டே இருப்பதனால தான் இந்த செய்திகளை நம்மளால வந்து கலெக்ட் பண்ண முடியுது. அப்படி நீங்களும் வந்து தேட ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான தகவல்கள் கிடைக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சார்ந்த தகவல்கள், அரசாணைகள் இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாவட்ட இணையதளம் மாதிரியே மாநிலத்திற்கென்று ஒரு இணையதளம் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்டோட website W W W dot T N G O V dot in அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் அப்பப்போ வந்து நீங்கள் உள்ளே போய் கூகுளில் போய் டைப் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருந்தாவே புதிய செய்திகள் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்க முடியும். அரசாணை புதுசாக வெளியிட்டிருக்கிறாங்களா அந்த தகவல்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். இது ஒரு விதம்தான். இது இது இதில் வந்து நூறு சதவீதமான தகவல் உங்களுக்கு கிடைச்சிருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நூறு சதவீதமான தகவல் வந்து உடனடியாக கிடைக்காது. ஏன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து உடனுக்குடன் அப்லோட் பண்ண மாட்டாங்க, அது ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும், இப்படி தான் வருது. உடனுக்குடன் நம்மளுக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணில் அடங்காத வாட்ஸ்அப் குழுவில் நம்மளை இணைச்சி வச்சிருக்காங்க நண்பர்கள்.
குரூப்ல மட்டும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு நூற்றம்பது குரூப்ல வந்து நான் இருக்கிறேன். எல்லாமே பொதுநலம் சார்ந்த குழுக்கள் தான். ஆர்டிஐ சார்ந்த குழுக்கள், பொதுநலம் சார்ந்த குழுக்கள் எல்லாமே. இதுல பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நண்பர்கள் வந்து யாராவது ஒருத்தருக்கு அந்த தகவல் கிடைச்சிடும். அப்படி கிடைக்கும் போது அவங்க குழுவில் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. அப்படி நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட தகவல்கள் எண்ணற்ற தகவல்கள் கிடைக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம முகநூல்ல வந்து நிறைய நண்பர்களை நம்ம ஃபாலோ பண்றோம். அப்படி ஃபாலோ பண்ணும்போது அரசு துறை சார்ந்த தகவல்களை யார் யாரு தர்றாங்க அப்படிங்கிற நட்பு வட்டங்களை தேடி அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்போ என்னை எப்படி வந்து ஒரு கும்பல் வந்து உறவுகள் ஃபாலோ பண்றீங்களோ அதே போல நானும் ஒரு சில நபர்களை ஃபாலோ பண்றேன். நானும் பல யூடியூப் சேனல்களையும் ஃபாலோ பண்றேன். அதுக்காண்டி வந்து எல்லாமே வந்து நானே ஓன் கிரியேட் பண்ண கண்டென்ட் எல்லாம் கிடையாது. யாரோ ஒருத்தர் வெளியிட்ட ஒரு தகவல் நல்ல தகவலாக இருக்கு அப்படின்னா அதையும் நான் பார்க்கிறேன். ஆக காப்பியும் நிறைய பண்ணுவோம், அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா செய்தி மக்கள் மத்தியில போய் சேரணும், அது யார் சொன்னாதான் என்ன அப்படிங்கிற ஒரு கணக்கு. இப்ப நான் போடக்கூடிய செய்தியை எத்தனையோ சேனல்கள் எனக்கு அப்புறம் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு சில நண்பர்கள், அண்ணே நீங்க பாருங்க, நீங்க போட்டதுக்கு அப்புறம் இந்த சேனல் அந்த வீடியோ வந்துருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய நிறைய யூடியூப் சேனல்கள் நடக்க தான் செய்யும். இந்த மாதிரி வந்து புதிய புதிய செய்திகள் வருதா அப்படின்னு நம்ம வந்து யாரை ஃபாலோ பண்றோமோ அந்த ஃபாலோ பண்ற நபர்கள் மூலம் நம்மளுக்கு செய்திகள் கிடைக்கும். இந்த விஷயத்தையும் நீங்க வந்து நட்பு வட்டங்களை இந்த மாதிரி நபர்களோட நீங்க வந்து வளர்த்துக்கணும். அப்பதான் வந்து இது போன்ற தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா பேனா புரட்சி அப்படின்னு வந்து வாட்ஸ்அப் குழு வந்து வச்சிருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்கள்ல அந்த குழு செயல்பட்டு இருக்கு. அப்ப அந்த குழுவுல பத்து மாவட்டத்தை சார்ந்த உறவுகள் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்துல வரக்கூடிய செய்திகளை டக்கு டக்கு டக்குன்னு பகிர்ந்துருவாங்க. அது மாதிரி பொதுநலம் சார்ந்த நான் சொல்றேன் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த வாட்ஸ்அப் குழு, டெலிகிராம் குழு, இப்படி எண்ணற்ற குழுக்கள் வந்து நம்மள இருக்கும். அதை தாண்டி நம்மளுடைய தேடல் என்பது அரசு இணையதளங்கள்ல ஒவ்வொரு துறை சார்ந்த இணையதளங்கள்லையும் போய் அவ்வப்போது தேடுவோம். மத்திய அரசு சார்ந்த இணையதளங்கள், மாநில அரசு சார்ந்த இணையதளங்கள், இதெல்லாம் தேடும் போது நம்மளுக்கு கிடைக்கப்படுகிற தகவலை வைத்து தான் உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ பதிவு என்பது ஈஸியா நம்ம பண்ணிட முடியாது. அதே உண்மைத்தன்மையை நம்ம பதிவு பண்ண வேணும். ஆனா நம்மளுக்கு சான்று என்பது ரொம்ப கட்டாயம். அப்ப அந்த சான்றை தேடி எடுக்கிறதுக்கு எவ்வளவு சிரமம் இருக்கு பாருங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்கு பாருங்க. ஒரு வீடியோவை நீங்க அழகா வந்து அப்படியே பார்த்துட்டு கடந்துட்டு போயிருங்க, அதை பகிரக்கூட மாட்டீங்க. அது அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரியே ஒரு சில பேர் போயிருங்க. ஒரு சில பேர் வீடியோ முழுசாவே பார்க்கறது, அந்த தலைப்பை பார்த்த உடனே கேள்வி கீழே அடிக்கிறீங்க, அந்த கேள்விக்கான விடையை அந்த வீடியோல சொல்லியிருப்போம், அதை கூட பார்க்கறது இல்லை. அப்படி உறவுகள் வந்து ஒரு மெத்தனமாக கடந்து போயிருங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவு பண்றதுக்கும் எவ்வளவு நேரங்கள் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், எவ்வளவு செலவு பண்றோம். இது தாண்டி நிறைய உறவுகள் நம்மள்ட்ட கைபேசி வழியா மற்ற வாட்ஸ்அப் வழியா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்கிறோம். இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் லைஃப் தான். ஆஹ் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ மைண்ட்லேயே இல்லாம அப்படியே சுத்திட்டே இருக்க வேண்டியிருக்கு. பொதுநலம் சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டாவே இந்த ஒரு நிகழ்வுகள்லாம் எல்லாருக்கும் இந்த நடக்கும். அது என்னை போன்ற எத்தனையோ பேர் வந்து இதை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, அதை மாற்றுக்கிறது கிடையாது. இப்படித்தான் தகவல்களை நாங்கள் சேகரித்து உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறோம். ஆகவே உங்களுடைய தேடுதல்களை நீங்கள் கூட்டிக் கொண்டே இருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு தகவல் கிடைக்கும். அதை தாண்டி உங்களுக்கு வந்து தகவல் கிடைக்கல அப்படின்னா கூகுள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல போய் நீங்க தேட ஆரம்பிச்சீங்கன்னாவே பல தகவல், நீங்க ஒரு தகவலை தேடும்போது பத்து தகவல் உங்களுக்கு கிடைக்காது. ஆகவே உங்களோட தேடுதல் மூலம் தான் உங்களுக்கான வெற்றிகள் வந்து குவியும். ஆகவே நாங்க இதை தான் பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுறோம். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.